Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் kevin rajangam. Breakup ஆனதுக்கப்புறம் அல்லது நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒருத்தவங்க நிறைய பேரோட பேசுறாங்களே, நிறைய பேரோட பழகுறாங்களே, நான் பார்க்குறேன், எனக்கா வயித்தெரிச்சலா இருக்கு. உங்களுக்கே வயித்தெரிச்சலா இருக்கும். ஐயோ, நம்ம தான் நல்லதா அன்பு செஞ்சோம், உண்மையா நேசிச்சோம், உண்மை காதலை கொடுத்தோம், இப்படி யாருன்னே தெரியாத பலரோட பேசுறாங்களே, பழகுறாங்களே, எல்லாருமே ஏமாத்திடுவாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு வயிறு எரியலாம், தப்பில்லை. ஆனா அவங்கள பொறுத்த அளவுக்கு அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அப்படி பேசுறதுல உங்களுக்கும் நல்லது இருக்கு, கெட்டதும் இருக்கு. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரியான ரகசியங்கள், வாழ்வியல் சம்பந்தப்பட்டது, காதல் சம்பந்த, அன்பு சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள், இவ்வளவு ரொம்ப நுணுக்கமான நுட்பமான விஷயங்கள் உறவுகளில் ஒளிஞ்சு கிடக்கிறதெல்லாம் நம்ம தான் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது உங்களுக்கு புரியுமா தெரியல. எதுவாக இருந்தாலும் சேனலையாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, நல்லதாக இருக்கும். சரி, நம்மை விட்டு போனவர்கள் போன இடத்துல நிறைய பேரோட பழகுறாங்க. பழகட்டும், நல்லது. அதன் மூலமா உங்களுக்கும் ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. அதாவது உங்களை பிடிக்கலன்னு சொல்லி தான் போயிருக்காங்க, உங்க கூட இனி அவங்க பழக போறதில்ல, திரும்பி வரக்கூட போறதில்லைன்னு வச்சுக்கலாம். அங்க போறாங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்றாங்க, நிறைய பேரோட பேசுவாங்க, பழகுவாங்க, நிறைய பேர் ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு. அதுல யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு பிடிக்கலாம், அல்லது யாரோ 2-3 பேர் கூட அவங்களுக்கு பிடிக்கலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல ஒவ்வொருத்தரோடையும் பேசும்போது ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்கள் என்னங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியும். உங்களோடு ஏற்பட்டது முதல் காதலா இருக்கலாம், அது ஒரு சின்ன வயசு காதலா இருக்கலாம், ஒரு 18, 19 அந்த மாதிரி ஏஜ்ல உங்களை மட்டுமே உலகமா நினைச்சு வாழ்ந்த காலங்கள் அது. இப்பதான் வெளி உலகத்துக்கு போயிருக்காங்க, வெளி மனுஷங்களோட, வெளி பொண்ணுங்களோட, வெளி பசங்களோட பேசுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்ட் செட்டும் என்னங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இப்படி ஒவ்வொருத்தரா புரிஞ்சிக்கும் போது சப்போஸ் அந்த குணங்கள் இவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஒருத்தவங்க குணம் பிடிச்சிருக்கலாம். ஆனா அதே மாதிரி பிடிச்ச மாதிரியே சில பேர் நடிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? கண்டிப்பா அதை இவங்களால கண்டுபிடிக்கவே முடியாம அதுல ஏமாந்து போறதும் உண்டு.
அதுக்கு நம்ம கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா சில பேர் என்னதான் நடந்தாலும் எவ்வளவு அடித்தாலும் இவன் தாங்குறாண்டாங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த டாஸ்க்கை கொடுத்தாலும் எவ்வளவு டஃப்பாக இருந்தாலும் அதை அழகாக டீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. அப்படி யாராவது மாட்டிட்டா அது அவங்களுடைய துரதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்படி ஒவ்வொருத்தராக அவங்க புரிஞ்சு பேசி பழகி வரும்போது உங்களுக்கு என்ன நல்லது தெரியுமா? யாருமே நல்லதா இல்லை, எல்லாரும் ஒரே தாட்டில் தான் இருக்காங்க, யாருமே சரியில்லைன்னு அவங்க முடிவு பண்ணிட்டா ஒரு வேளை பழையபடி உங்களை ஞாபகப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அந்த முதல் காதல், அவங்களோட பழகுனது, பேசினது, நல்லவங்க அவங்க, அவங்களையே நம்ம விட்டு வந்தோம், அவங்க தான் நமக்கானவங்களா இருந்திருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போது உங்களுடைய காதல் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது உண்மையா காதலிக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க சும்மா லவ் பண்ற மாதிரி பண்ணிட்டு ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த வெளியில சுத்துறது, இந்த மேட்டர் வரைக்கும் போறதெல்லாம் பண்ணி விட்டுருந்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் நினைக்க தோணாது. அது ஒரு கசப்பான அனுபவமா அவங்களுக்கு இருக்கலாம். காதல்ங்கிறது வேற இல்லையா? அது ஒரு உண்மையான ஒரு விஷயம் இல்லையா? அது உண்மையான ஒரு வாழ்க்கை இல்லையா? அது ஒரு வெளிப்பாடு தானே. அதனால அது சம்பந்தப்பட்டது தான் இது. இதை நீங்க இந்த வித்தியாசத்தை புரிஞ்சிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். எல்லாரும் அப்படியே பார்க்காதீங்க ஒப்பிட்டு. அவங்க கிட்ட நம்ம நல்லதா தான் இருந்தோம், நல்லா பழகணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. வித்தியாசப்படும். அந்த மாதிரி வெளியில் போய் பழகினாலும் அதுல உங்களுக்கு அந்த நன்மை இருக்கு. உங்களுக்கான தீமை என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க அத்தனை பேரோட பழகும் போது பேசும்போது கண்டிப்பா யாரோ ஒருத்தவங்க நல்லவங்களா இருப்பாங்க. உங்களோட பழகின இந்த காலகட்டத்துல, வாழ்ந்த காலகட்டங்கள்ல உங்களிடம் இல்லாத ஏதோ ஒரு குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்கும். ஒரு குணம், நல்ல குணம் இருக்கலாம். ஒருவேளை அவங்களை பிடிச்சு போச்சு அப்படின்னா உங்களையும் அவங்களையும் ஒப்பிட்டு பார்த்து அவங்களே பெட்டர்னு எடுத்துக்கிட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. எதுக்கு பழைய விஷயத்துக்கு மீண்டும் போகணும், புதுசா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு தாட் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அங்கிருந்தும் அவர்கள் அப்படியே போயிடுவாங்க. உங்களிடம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. இதுதான் இங்க இருக்கிற தீமை. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். குறிப்பாவே ஒரு காதல்ல இருந்து வெளியில போறவங்க தனக்கான ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்கும் போது கூட இந்த காதலில் பட்ட அனுபவங்கள், அடிகள் அங்க வரக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. பலரோட பேசுவாங்க தான், பழகுவாங்க தான். எப்படி ஒரு பாட்டிலுக்குள்ள, ஒரு டப்பாக்குள்ள சீட்டு குலுக்கும் போது பல விஷயங்களை எழுதி போட்டு மொத்தமா கலக்குறோம் பாருங்க. கலக்கி ஏதோ ஒன்றை எடுத்து ஒரு செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையும் இருக்கு.
பல பேரோட பேசணும், பல பேரோட பழகுறாங்க, அதுல ஒண்ணுதான் செலக்ட் பண்றாங்க, அவங்களோட வாழ்க்கை கொண்டு போறாங்க. முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை தேவையற்றதா இருக்கு. இதை பற்றி யோசிக்க கூட இல்லை பல பேர். நம்மளை விட்டு போன பிறகு இத்தனை பேரோட பேசுறது பழகுறத நினைச்சு நீங்கள் வயிறெறியதும், அவங்க மேல இருக்கிற ஒரு அக்கறையில அடுத்தவங்க ஏமாத்துருவாங்க, அவங்க ஏமாந்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறதும் நியாயமா இருக்கலாம். ஆனா உங்களிடம் ஏமாந்ததாக இருந்தாலும் அல்லது உங்களை ஏமாற்றியதாக இருந்தாலும் அங்க போனா அவங்க கொஞ்சம் தெளிவாக தான் இருப்பாங்க. உங்களை காதலித்த போது இருந்த வயதும் இருந்த அனுபவமும் எதிர்பார்த்த விஷயங்களும் வேற. இப்போ வயசு வளர்ந்துருக்கு, அறிவு வளருது, யோசிக்க தோணுது. அப்போ ஒரு சரியான விஷயத்தை எடுக்கக்கூட ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால பழையபடியே அவங்க இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ இதில் இருக்கிற விஷயங்கள் இதுதான், வித்தியாசம் இதுதான். இதனால சில பேரை நம்ம கெட்டவங்கன்னு கூட சொல்லிடுவோம். என்னை விட்டுட்டு போனதுக்கப்புறம் பல பேரோட பேசுறாங்க, அவங்க கேரக்டர் தப்பானது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கும் ஒரு காரணம் இருக்கலாம், அதை நான் நியாயப்படுத்த விரும்பல. இருந்தாலும் சில பேர் யார் கூடவும் பேசாம கூட இருக்கலாம். அதுக்காக உங்களையும் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கிங்க, காதலை சரியா புரிஞ்சிக்க முடியும். அல்லது நீங்கள் காதலித்த நபரை சரியா புரிஞ்சிக்க முடியும். சோசியல் மீடியாக்களை நம்மளை வாட்ச் பண்ணலாம். எத்தனை பேர் கூட பேசினாலும் இதையெல்லாம் நம்ம கிட்ட வாட்ச் பண்ணினாலும் நம்மளை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னும் அவங்க நம்மளை மறக்கல, இத்தனை பேரோட பேசுறாங்க, அப்படியே நம்மளை வாட்ச் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். இது ஒரு கேஷுவலான விஷயமா நம்ம ஏன் எடுத்துக்க கூடாது? நம்ம என்ன மனநிலையில இருக்கிறோம், நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத தான் நீங்க அந்த ரீல்ஸ்லையும் ஸ்டேட்டஸ்லையும் மற்ற விஷயங்களை போடுறோம். அதை புரிஞ்சிக்கவாவது அவங்க அதை பார்க்கலாம் இல்லையா? அல்லது ஒருவேளை நம்ம மேல ஒரு அன்பு இருந்து அந்த விஷயம் மறக்க முடியாம இருந்து இப்ப எந்த மனநிலையில இருக்கிறாங்க, வேற யாரு கூடயாவது மிங்கிள் ஆயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்கவாவது நம்மளை வாட்ச் பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா அதுக்காக நீங்க வந்து உங்களுக்காகவே எல்லாமே செய்யறாங்கன்னு நீங்க நினைக்க முடியாது. அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, அதை பத்தி அவங்க யோசிச்சுட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு நீங்க தவறா புரிஞ்சிக்க கூடாது. இதுல தவறும் இருக்கு, சரியும் இருக்கு. உங்களுடைய புரிதலை பொறுத்து இந்த விஷயங்கள் வேறுபடும். நீங்கள் காதலித்த ஆட்களை பொறுத்தும் இது வேறுபடும் அப்படிங்கிற அந்த விளக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது தான் இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதும், உங்களை மாற்றிருக்கு அப்படிங்கிறதும், உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.